Hi guys, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் டோக்கியோ கோல் அனிமே சீசன் 3 உடைய எபிசோட் 8 தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த எபிசோட் 8ல நம்ம ஷூ இருக்கா இல்லையா, அவனுடைய ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றத கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லியிருப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்புறம் அப்படியே நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்றாதீங்க. எப்பயும் போல இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூட சேர்த்து நம்ம சோஷியல் மீடியாவோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்குது இன்ஃபினிட்டி அனிமேஷன் சேனல். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த எபிசோடுக்குள்ள போயிடலாம். சோ இந்த எபிசோட ஓபன் பண்ணதும் ஷூ உடைய அப்பாவை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் தன்னுடைய மகன் இப்ப ரொம்ப கஷ்டப்படுறான்ற வேதனையில இருக்காரு இல்லையா, அதனாலதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தன்னுடைய சர்வன்ட்ஸ் சொல்லி எக்கச்சக்க மனுஷங்களை வேட்டையாட சொல்லியிருந்திருப்பாரு. ஆனா அவங்கள சாப்பிட்டுமே அவனுக்கு அந்த ஒரு வெறி தீர மாட்டேங்குது. காணிக்கையை தான் கேட்டுட்டு இருக்காருன்னு அவனுடைய சர்வன்ட் வந்து சொல்லவும் மனுஷன் இத்தனை நாளா அடக்கி வச்சிருந்த கோபத்தை இந்த இடத்துல கத்தி வெளிப்படுத்துறாரு. ஏன்னா தன்னுடைய பையன் இப்படி இருக்கிறானே, அவனுக்கு எதுவுமே பண்ண முடியலன்னு ஒரு பக்கம் கோபம் இருக்கு, இன்னொரு பக்கம் வருத்தமாவும் இருக்கு. அதனாலதான் இப்படி இவரு கத்திக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த காணிய இருக்கா இல்லையா, இவன் தனியா வந்து நின்னுகிட்டு மாஸ்டர் ஷூ நீங்க இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமான்னு இவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூவை பார்த்த அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி பாக்குறான். ஏன்னா இவன் அனாதையா தான் இருந்திருப்பான். அந்த நேரத்துல தான் ஷூ இவனை பார்த்துட்டு, ஹே குட்டி தம்பி, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? எங்க வீட்டுல சர்வெண்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க, அதனால நீ எனக்கு சர்வெண்டா வந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஏன்னா எனக்கு கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னுடைய ஃபேமிலியில யாராச்சும் சர்வெண்டா வந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே என்னுடைய ஃபேமிலி மாதிரி தான். என்ன சொல்ல போனோம்னா நீனும் நானும் பிளட்டால தான் அண்ணன் தம்பி கிடையாது, மத்தபடி ஒரு ஃபேமிலி பான்னு சொல்லவும் ரொம்ப நேரமா இந்த இடத்துல அழுதுட்டு இருந்தவன் டக்குன்னு தன்னுடைய அழுவையை நிறுத்திக்கிட்டு ஐயா எனக்கு ஒரு அண்ணன் கிடைச்சிட்டான்னு ஷூ கூட கிளம்பி வந்திருப்பான். அதனாலதான் இவன் ஷூ கூட இருந்த அந்த சந்தோஷமான ஞாபகங்கள் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து நின்றுட்டு இருக்கும்போது இன்னொரு சர்வெண்ட் வேகமா ஓடி வந்து இந்த மாதிரி மாஸ்டர் ஷூவை கட்டுப்படுத்த முடியல, அவர் வித்தியாசமா பண்றான்னு சொன்ன உடனே இவன் அடிச்சு புடிச்சு ஓடி வந்து பார்த்தா ஷூ தன்னுடைய காகுனேவை கட்டுப்படுத்த முடியாம கதறிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இவன் ரொம்ப நாளாவே ஹியூமன் ஃபிளஷ் சாப்பிடாம காணிக்கை காணிக்கைன்னு பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்தான் இல்லையா, அதனாலதான் இப்ப சடனா இவங்க வேட்டையாடி எடுத்துட்டு வந்த ஹியூமன்ஸோடைய ஃபிளஷை கொடுத்து சாப்பிட வச்சதும் இவனுக்குள்ள இருக்கக்கூடிய காகுனே வெறி பிடிச்ச மாதிரி வெளியில வர ஆரம்பிக்குது. ஆனா ஒரு பிரச்சனையும் கிடையாது, இவங்களால இதை கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தடவை நடந்திருக்கு போல. அதனால அந்த காணி உடனே தன்னுடைய காகுனியை வெளியில கொண்டு வந்து ஷூ அப்படி லைட்டா கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்க மத்தவங்க எல்லாரும் சிசிஜில இருந்து வாங்கிட்டு வந்த பர்பிள் சீரத்தை போட்டு இவனை நார்மலா மாத்திடுறாங்க. என்னது சிசிஜில இருந்து வாங்கிட்டு வந்தாங்களா? அப்ப இவங்களுக்கு அவங்களுக்கு தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆமா, ஷூ உடைய ஃபேமிலி தலைமுறை தலைமுறையா பணக்கார ஃபேமிலின்றதுனால இவங்களுக்கு நிறைய இடத்துல செல்வாக்கு இருக்குது. அதை யூஸ் பண்ணி தான் இந்த சீரத்தை கொண்டு வந்து அப்பப்ப ஷூவை நார்மலா மாத்துறாங்க. ஆனா இப்படி நார்மலா மாத்துனதுக்கு அப்புறம் இன்னைக்கு இவன் காணியை பார்த்துட்டு, ஹே என்ன மன்னிச்சிடுறா, நான் இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல, என்னால முடியல, எனக்கு என்னுடைய காணிக்கை இல்லாம எதுவுமே பண்ண முடியலடா, பிளீஸ் என்ன மன்னிச்சிரு, நான் உன்னை தேவையில்லாம காயப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருன்னு சொல்லவும் இவன் டக்குன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஷூ இத்தனை நாளா இவன் கிட்ட இந்த மாதிரிலாம் பேசவே இல்லை, கோவப்பட்டு பேசிக்கிட்டே இருந்தான், ஏதாவது கத்திக்கிட்டே இருந்தான். அதனாலதான் இன்னைக்கு இவன் பேசுறதை கேட்டதும் இப்படி அழுதது மட்டும் இல்லாம மாஸ்டர் உங்களை நான் திரும்ப நல்லபடியா மாத்துவேன், நான் நல்லபடியா மாத்துவேன், எல்லாமே என்னுடைய தப்பு தான், நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு செம வேகமா கார்டன் பக்கம் ஓடி வந்தவன் இங்க இருக்கக்கூடிய மரத்துல மோது மோதுன்னு மோதி கீழே விழுந்துடுறான். ஏன்னா மாஸ்டர் ஷூ அந்த பக்கம் கஷ்டப்படுறாரு, இவன் பட்டிக்கும் ஏதாவது பண்றான் அதை பண்றான் இதை பண்றான்னு சுத்திக்கிட்டு மட்டும் தானே இருக்கிறான். அதனாலதான் அவருடைய வலியை நான் கொஞ்சமாச்சும் அனுபவிக்கணும்னு இந்த பக்கம் இவன் மண்டையை போட்டு முட்டு முட்டு முட்டிக்கின்னு கீழே விழுந்து கிடக்க சடனா இந்த இடத்துக்கு இவனை பாக்குறதுக்காக யாருக்கும் தெரியாம இந்த போட்டோகிராஃபர் பொண்ணு வந்திருக்கிறா. அதுவும் ஏன்னா இவ ஷூவை பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருப்பா. பட் இந்த இடத்துல இவ இப்படி அடி வாங்கி போய் கிடக்கிறத பார்த்ததும் சரி ஓகே உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், நாளைக்கு நான் சில போட்டோஸ் எடுத்துட்டு வரேன், அதை நீ அவர்கிட்ட குடுன்னு சொல்லிட்டு மறுநாள் ஆனதும் இது முக்கியமான போட்டோ, இது நீ ஷூட்டு கொடுத்தீங்கன்னா அவர் நார்மலா மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இது ஐசி சாசுகே ஓடிய போட்டோன்னு சொல்லி கொடுக்கவும் இவனுக்கு ஒரே தயக்கமா இருக்குது. ஏன்னா ஐசி சாசுகே ஓடிய அண்டர்வேர் எடுத்து வந்து கொடுக்கும் போதே அவனுக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் வரலன்னு சொல்லிட்டான். அதனாலதான் அந்த போட்டோ கொடுத்ததுக்கு அப்புறம் கூட அவருக்கு ஞாபகம் வரலன்னா என்ன பண்றதுன்னு இவன் கொஞ்சம் வருத்தப்பட இந்த குட்டி பொண்ணு உடனே இங்க பாருப்பா இதுக்கெல்லாம் கவலைப்படாத, நீ போட்டோவை ஃபர்ஸ்ட் கொடு, அவர் அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஞாபகப்படுத்துறாரா இல்லையான்றதை அப்புறம் நம்ம பாத்துக்கலாம், ஏன்னா நம்ம எதுவுமே பண்ணாம இருக்கிறதுக்கு இப்படி ஏதாச்சும் பண்றது நல்லது தானே, அதனால எதுக்கும் கவலைப்படாம இதை எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுப்பா, அவர் கண்டிப்பா திரும்ப நார்மலா மாறுவாருன்னு சொல்லிட்டு இவ இந்த இடத்துல இருந்து கிளம்பி போக இவளை ஃபாலோ பண்ணி சிசிடிவி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. ஏன்னா இவளுக்கு இந்த சிட்டில இருக்கக்கூடிய கோல்ஸ் எங்க இருக்குது, என்ன பண்ணுது, ஏது பண்ணுது நல்லாவே தெரியும். அதனாலதான் சிசிடிவில இருக்கவங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் ஒண்ணுனா இவளை தேடி வருவாங்க. பட் இப்ப இவங்களை கண்டதுமே இவ ஓட ஆரம்பிக்கிறா. ஏன்னா இவ இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது மூலியமா நிறைய கெட்ட கோல்ஸ் இறந்து போனாலும் கூடவே சேர்ந்து நிறைய அப்பாவி கோல்ஸ்ல இறந்து போறாங்க இல்லையா. அதனாலதான் இன்னைக்கு இவங்க இன்ஃபர்மேஷன் கேட்க வந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி ஓடி வந்தவ ஒரு இடத்துல நின்னுகிட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் நான் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல போறது கிடையாது, ஒன்லி ஷூக்காக மட்டும் தான் நான் ஒர்க் பண்ண போறேன்னு இவனுடைய ஃப்ரெண்டு ஷூக்காக ஒர்க் பண்ணணும்னு இந்த பக்கம் இவ யோசிச்சுட்டு கிளம்பி போக இன்னொரு பக்கம் இறந்து போன நட்கிராக்கருடைய கொடூரமான கனவு எல்லாமே இப்ப ஜின்ஷிக்கு வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அவ சாகுறதுக்கு முன்னாடி யாருமே இங்க பிறக்கும் போது நல்லவனும் கிடையாது, சாகும் போது கெட்டவனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு செத்து போயிருந்திருப்பா இல்லையா. அந்த வார்த்தை இவனுக்குள்ள ஓட ஓட அவளை பத்தின கனவு மட்டும் தான் வந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் இது ஒரு கனவு தான்ன்றதுனால திரும்பவும் படுத்து தூங்கினதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில இவனும் ஐசிஎஸ் சாசுகேவும் சேர்ந்து வெப்பன் டிவிஷனுக்கு போயிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க எந்த கோலை கொன்னாலும் அந்த கோல் மூலியமா ஒரு குயின் கே உருவாக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவன் கொன்ன நட்கரக்கர் மூலியமா இவனுக்காக ஒரு குயின் கேவை உருவாக்கி இருக்காங்க. அதனால இதை எடுக்கலாம்னு இவன் பக்கத்துல போற நேரத்துல நட்கரக்கர் சொன்ன அந்த டைலாக் ஞாபகம் வந்ததும் இல்ல இல்ல என்னால முடியாது முடியாதுன்னு பதறி போய் அப்படியே கீழே உட்காந்துடுறான். இதனால ஐசிஏவும் என்ன பாச்சு ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்ல நான் அவளை கொல்றதுக்கு முன்னாடி அவளை பத்தின டீடைல்ஸ் எதுவுமே படிக்கல, ஆனா அதுக்கப்புறம் படிச்சு பார்க்கும்போது என்னால அதை தாங்கிக்கவே முடியல, ஏன்னா அவ சின்ன வயசுல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்கிறா, அது போக எந்த ஒரு நல்ல ஹியூமனையும் அவ கொன்னது கிடையாது, அதுக்கு பதிலா யார் யாரெல்லாம் இந்த உலகத்துல கெட்டது பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களதான் தேடி தேடி கொன்னு இருக்கிறா. ஆனா அதெல்லாம் பத்தி எதுவுமே விசாரிக்காம நம்ம சிசிசி சொல்றாங்கன்றதுக்காக அவளை நான் போட்டு தள்ளிட்டேன், அதனாலதான் அவளுடைய காகடி மூலியமா உருவாக்கப்பட்ட குயின் கேவை என்னால தொடக்கூட முடியலன்ற மாதிரி இவன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அயோட்டோவும் இவன மாதிரி தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா ஹினாமி ஐகிட்ரியில வந்து சேரும்போது ரொம்பவுமே சின்ன பொண்ணா இருந்தா. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் இவன் கிட்ட ரொம்பவுமே அட்டாச் ஆயிட்டா. அதுவும் எந்த அளவுக்குன்னா காணக்கி அன்டேக்கு வந்ததுக்கு அப்புறம் டோகா கூட நல்லாவே அட்டாச் ஆயிட்டு நல்ல ஒரு பாண்டிங்ல இருந்திருப்பான் இல்லையா, அதே மாதிரி ஒரு பாண்டிங்ல தான் ஹினாமி ஐகிரி ட்ரீல வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இவன் கூட ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பா. அதனாலதான் இப்ப அவளை சிசில இருக்கவங்க புடிச்சிட்டு போயிட்டாங்களேன்ற மாதிரி இவன் கொஞ்சம் வருத்தத்துல உட்கார்ந்து இருக்கும் போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஐகிரி ட்ரீயோட லீடர் அப்புறம் அவளுடைய வலது கை இடது கை எல்லாரும் நம்ம சீக்கிரமா ஒரு பிளான போடுவோம், ஹினாமியை போய் காப்பாத்துவோன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க ஒருத்தன் மட்டும் கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறான். யாரான்னு பார்த்தா இந்த டக்கிசாவா தான். அதனால இவனை பார்த்ததும் டேய் அரை ரெக்கார்டு மண்டையா, நீ தான்டா எல்லாத்துக்கும் காரணம், நீ மட்டும் அன்னைக்கு பேசாம இருந்திருந்தீன்னா நம்ம பிளான் படி எல்லாமே கரெக்டா நடந்திருக்கும், ஆனா நீ குறுக்கு பூந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ற மாதிரி இவன் லைட்டா கொந்தளிக்க டக்குன்னு இந்த மாஸ்க் போட்டிருக்க வந்து இவனை புடிச்சுக்கிட்டே ஐயாட்டோ இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஐகிரி ட்ரீக்குள்ள நிறைய குழப்பங்கள் தான் உருவாகும், அதனால பேசாம இரு, சீக்கிரமா அவளை நம்ம காப்பாத்தலான்ற மாதிரி இவனை கொஞ்சம் அமைதியாக்க இன்னொரு பக்கம் குக்குரிய பிரிசன்ல இருக்கக்கூடிய ஹினாமியை பாக்குறதுக்காக ஐசியை வந்திருக்கிறான். ஏன்னா இப்ப இவனுக்கு நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வர ஆரம்பிக்குது இல்லையா, அதனாலதான் எப்பயும் போல இவன் அந்த ஜெயில இருக்கக்கூடிய நிறைய பேரை வந்து பார்த்துட்டு போற மாதிரி வந்து இவளை பார்க்க வரது மட்டும் இல்லாம இவன் படிக்கிறதுக்காக சில புக்கையும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். அதனால அந்த புக்கை பார்த்த உடனே கணக்கே உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சான்னு கேட்கவும், இல்லம்மா நீ யார பத்தி பேசுறேன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் ஐசே, நீ நினைக்கிற அந்த கணக்கே நான் கிடையாது, நான் எப்பயும் போல இங்க வருவேன், அந்த மாதிரி தான் உன்னையும் பார்க்க வந்திருக்கிறேன், அதனால நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மான்னு இவகிட்ட அந்த புக்கை கொடுத்துட்டு இவன் பட்டிக்கும் விறுவிறுன்னு கிளம்பி போக இப்பதான் இவனுடைய மனசுக்குள்ள இருக்கிறத யோசிச்சு பாக்குறான். ஆனா இவன் இந்த இடத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே டேய் ஐசே ஹீனாமி அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்காடா, அதனால அவளுக்கு பிடிச்ச புக்கியாச்சும் அவளுக்கு வாங்கிட்டு போய் கொடுடான்னு இவனுடைய மனசுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க சொன்ன மாதிரி இருந்திருக்கும். இருந்தாலும் இதை பத்தி அவகிட்ட போய் சொன்னா ஏதாச்சும் பெரிய பிரச்சனை கிரியேட் ஆகும் இல்லையா, அதனாலதான் நான் சும்மா வந்தேன் புக் எடுத்துட்டு வந்தேன்ற மாதிரி ஏதோ ஒரு கதையை விட்டுட்டு இவன் பட்டிக்கும் வெளியில வந்துகிட்டு இருக்க ஷிகி கெஞ்சிமாவுடைய அசிஸ்டன்ட் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு வந்து இந்த இடத்துல மறைஞ்சிருந்து கத்திக்கிட்டு இருக்கான். ஏன்னா இன்னைக்கு சிசிஜில ஒரு முக்கியமான மீட்டிங் ஒண்ணு நடக்க போகுது, அதனாலதான் இவனை கூட்டிட்டு வர சொல்லி இவனை அனுப்பி வச்சிருப்பாங்க. ஏன்னா இவனுடைய சீனியர் இன்வெஸ்டிகேட்டர் ஷிகி கெஞ்சிமா கூட கூடவே வந்திருப்பாரு. ஏன்னா நம்ம காணிக்கை எப்படி இந்த இடத்துல சில பேரை பார்க்க வந்தானோ அதே மாதிரி இவரும் சில பேரை பாக்குறதுக்காக வந்திருக்காரு போல. அதனாலதான் இவங்க இந்த இடத்துல மீட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் வாங்கப்பா மீட்டிங் போயிட்டு நம்ம மத்த விஷயங்களை பேசிக்கலான்னு டைரக்டா மீட்டிங்க்கு வந்தா இந்த இடத்துல நம்ம குயின் ஸ்குவாடு, ஷிகி கெஞ்சிமாவோடைய புது ஸ்குவாடு, அது போக சிசிஜி உடைய இப்போதைய ஹையர் அபிஷியல்ஸா இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு மீட்டிங் போடுறதுக்கு காரணமே இப்ப ரீசெண்ட் டேஸா நிறைய பேரை கோல்ஸ் கொல்றதுதான். ஏன்னா ஷூவுடைய சர்வன்ஸ் இப்ப நிறைய பேரை கொன்னுகிட்டு இருக்காங்க இல்லையா, அதனாலதான் டோக்கியோ சிட்டில திரும்பவும் கோல்ஸ் உடைய அட்டகாசம் ஆரம்பிச்சிருச்சு. அதை எல்லாத்தையும் நம்ம கட்டுப்படுத்தணும்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டீமும் தேவை, அது கூட சேர்த்து அந்த கோலோடைய ஆர்கனைசேஷனை மொத்தமா குண்டோட ஒழிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பக்காவான பிளானும் தேவைன்னு இந்த இடத்துல ஷிகி தன்னுடைய புது டீமை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் ரெண்டு பேர் மட்டும் தான் இவருடைய டீம்ல, அதாவது இவரும் இவருடைய அசிஸ்டன்ட் மட்டும் தான். ஆனா இப்ப ரீசெண்டா இவருக்கு இந்த ஒர்க்கை கொடுத்து இதை பாத்துக்கோங்கன்னு சொன்னதுனால இவருக்குன்னு புதுசா சில பேரை ஹையர் பண்ணிருக்காராட்டுக்கு. அதனாலதான் இவங்களை பத்தி இன்ட்ரோ எல்லாத்தையுமே கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பத்தி எல்லாத்தையுமே பேசி இந்த மீட்டிங்கை முடிக்க இந்த புது டீம்ல வந்திருக்கக்கூடிய ஒரு பொண்ணு மட்டும் குயின் ஸ்குவாட் கிட்ட எப்படியாச்சும் பேசணுன்றதுக்காக ஓடி வந்து இவங்கள்ட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறா. ஏன்னா இந்த இடத்துக்குள்ள வரும்போதே குயின் ஸ்குவாட் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஸ்குவாட் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டாலாம். அதனாலதான் இன்னைக்கு இவங்க எல்லாரையுமே இந்த இடத்துல பார்த்ததும் இவங்களை டைரக்டா வந்து பார்த்து பேசுறது மட்டும் இல்லாம நானுமே உங்க அளவுக்கு ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு பொண்ணு தான், அதனால இந்த நாளை உங்களுடைய டைரியில குறிச்சு வச்சுக்கோங்க, நான் சீக்கிரமா என்னுடைய திறமையை காட்டி உங்க டீம்ல ஒரு மெம்பரா சேர போறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இவரி தன்னுடைய மனசுக்குள்ள ரைட்ரா ரைட்டு நடத்துங்க, ஏற்கனவே இருக்கிறவனுக்கு எங்க மரியாதை கொடுக்க மாட்டானுங்க, இதுல வேற நீ வேற ஏமா இப்ப குறுக்க வரன்ற மாதிரி இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா இந்த பொண்ணுடைய டீம்ல இருக்கவங்களும் ஹே விட்டா அவங்க கூடயே போயிடுவியாட்டுக்கு, வா வா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு முக்கியமான வேலை வந்திருக்கு, அதனால டைம் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு இவளை வந்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக இந்த இடத்துல இவங்க கூட இருந்த ஐசிஐ இருக்கா இல்லையா, இவன் மட்டும் நீங்க வீட்டுக்கு போங்க நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னு இவனுக்கு பார்சல்ல வந்த இவனுடைய ஒன் பேஜ் கோலுடைய மாஸ்க் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு இந்த மாஸ்க செஞ்ச ஊட்டாகிட்டே வந்து சார் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது, இதை பத்தி உங்களால ஏதாவது சொல்ல முடிஞ்சா சொல்லுங்களேன்னு இவன் கிட்ட கேட்க, இல்லப்பா இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுப்பான்னு ஒரே அடியா முடிச்சிட்டான். ஏன்னா டோக்கா அவன்கிட்ட நம்ம உண்மையை சொல்ல தேவையில்ல, அதுக்கு பதிலா அவனே எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்பான்ற மாதிரி சிம்பாலிக்கா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்திருப்பா இல்லையா, அதனாலதான் இவனுக்கு இதை பத்தி நம்ம எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தர வேணாம், இவனே கண்டுபிடிக்கணும்னு. இல்லப்பா இதை செஞ்சது யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா இந்த மாஸ்க பார்க்கும்போது செஞ்சவன் மிகப்பெரிய புத்திசாலின்னு மட்டும் எனக்கு தெரியுதுன்னு இவனை இவனையே புகழ்ந்துகிட்டு இருக்க, இவனும் சரி ஓகே நான் தேடி வந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கலனாலும் இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்திருக்குது, ஏன்னா நீங்க சூப்பரா மாஸ்க் செய்றீங்க, இருந்தாலும் உங்க கண்ணு ஏன் கருப்பா இருக்குது, இதை பார்க்கும்போது இன்னமும் கோலுடைய கண்ணை பாக்குற மாதிரி இருக்குதுன்னு சொன்னதும் தம்பி தம்பி நீ தப்பா நினைச்சுக்காத, எனக்கு பச்சை குத்துறதுன்னா பேசிக்கா பிடிக்கும்பா, அந்த மாதிரி தான் என்னுடைய கண்ணுலயும் பச்சை குத்தி இருக்கிறேன், வேணும்னா உனக்கும் குத்தி விட்டுட்டுமான்னு கேட்க, இது கண்ணுல பச்சையா, ஐயோ இதுல எனக்கு தேவையில்லைங்க, நம்ம வந்த வேலையை மட்டும் பாக்குறேன்னு இவன் கூட இந்த மாஸ்க பத்தியே சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஷிகியோடைய அசிஸ்டன்ட் இருக்கா இல்லையா, அவன் இன்னைக்கு குடிச்சிட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல தனியா தள்ளாடிக்கிட்டு இருப்பான். அப்பன்னு பார்த்து இவனை கடத்திட்டு போறதுக்காக நம்ம ஷூ உடைய சர்வன்ஸ் வந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல மாட்டிக்கிட்டது இவன் கிடையாது, இவங்க தான். ஏன்னா இப்ப ரீசெண்ட் டேஸா காணா போற நிறைய ஹியூமன்ஸ் தன்னந்தனியா இருக்கும் போது தான் காணா போயிருக்காங்க. அதனாலதான் ஷிகி தன்னுடைய அசிஸ்டன்டே வச்சு இந்த மாதிரி ஒரு டிராப்பை செட் பண்ணி இவங்களை வசமா புடிச்சிட்டாரு. பட் இவங்க கிட்ட தான் அந்த பேரியரை உருவாக்கக்கூடிய ஒரு காகுனி இருக்கு இல்லையா, அது மூலியமா இந்த இடத்துல பேரியரை உருவாக்கிட்டு தப்பிச்சு போலான்னு பார்த்தா புது டீம்ல வந்திருக்கக்கூடிய அந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அவ புடிச்சு போட்டு போனாடி அடிச்சு ஒரு கோலை மட்டும் புடிச்சிட்டா. ஆனா இன்னொரு கோல் தப்பிச்சு போயிடுச்சு. ஆனா அதை நம்ம ஃபாலோ பண்ண தேவையில்லைன்னு ஷிகி சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ இவங்க கிட்ட ஒரு கோல் கிடைச்சிடுச்சு இல்லையா, இதை வச்சு சித்திரவதை பண்ணி எல்லா கோல்ஸையும் நம்ம புடிச்சிடலான்னு இவரு வேற ஒரு பிளான் போட்டிருக்காராட்டுக்கு. அதனாலதான் இவரு புடிச்ச கோல் எடுத்துட்டு போயிட்டு குக்கரியா பிரிசன்ல போட்டதுக்கு அப்புறம், ஹே கோல் நீனே சொல்லு, உன்னை எந்த மாதிரி எல்லாம் நான் சித்திரவதை பண்ணட்டுன்ற மாதிரி சைக்கோ மாதிரி சிரிக்க, இன்னொரு பக்கம் ஷூ உடைய வீட்டுக்கு தப்பிச்சு வந்த அந்த கோல் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி நடந்துருச்சு அந்த மாதிரி நடந்துருச்சுன்னு நடந்த விஷயத்துல எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணவும் இந்த காணியவும் சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருந்தா சரி வராது, அந்த பொண்ணு சொன்ன மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஷூ கிட்ட காணிக்கை ஓடிய இப்போதைய போட்டோ எடுத்துட்டு போய் காட்டுறா. அதாவது ஐசிஏ ஓடிய போட்டோ எடுத்துட்டு போய் காட்டுறா. அதை பார்த்த உடனே ஷூவும் இது அவன் தான் அவனே தான் அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தோட பாத்துக்கிட்டு இருக்க, அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட முடிக்கிறாங்க. சோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா இந்த எபிசோட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூ உடைய ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி, அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த எபிசோட் சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்காம போயிருக்கலாம். ஆனா நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் வரப்போற ஸ்டோரி எல்லாமே இப்போ நம்ம பார்த்த இந்த எபிசோட்ல இருக்கக்கூடிய ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகி போகும். ஆனா அதுக்கு முன்னாடி எப்பயும் போல நீங்க நம்மளுடைய சேனலை பத்தியும் இந்த வீடியோவை பத்தியும் உங்களுடைய பர்சனல் தாட்ஸ் அண்ட் வியூஸை கீழே இருக்கக்கூடிய லைக் ஷேர் பட்டனை தட்டி விட்டுட்டு அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ஸோட சேர்த்து உங்களை நெக்ஸ்ட் எபிசோடோட வந்து மீட் பண்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.